ஹாய் மக்களே, welcome to A to Z market channel. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டி இண்டிவிஜுவல் ஹவுஸ் பார்க்க வந்திருக்கோங்க. பார்க்கறதுக்கே நல்ல ஒரு பிரம்மாண்டமான எலிவேஷனு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்ட் சைடு, இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்த் சைடு வருங்க. நார்த் வெஸ்ட் கார்னரில் ஒரு சூப்பரான ஒரு வீடு தாங்க பார்த்துட்ருக்கோம். ஒரு thousand twenty square feet of லேண்டில் ஒரு two thousand two hundred square feet building. நல்ல ஒரு அழகான ஒரு கிராண்டியரான எலிவேஷனு. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோடு, அந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டீன் ஃபீட் ரோடு வருங்க. இது மாங்காடு கோயிலேருந்து ரொம்ப நியர்பையில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு பாஷ் லொக்கேஷனில் நல்ல ஒரு எலிவேஷன் கொண்ட ப்ராப்பர்ட்டி தான். நம்ம பண்ணுறது எல்லாமே Direct owner property தாங்க. எந்த வித ப்ரோக்கரேஜும் நம்ம சார்ஜ் பண்ணுறதில்ல. அதனால் டேரெக்டாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிவிட்டு உங்கள் கனவு இல்லத்தை இந்த அழகான வீடை உடனே வந்து பாருங்கள். நல்ல ஒரு கிராண்டியரான எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. அதில் அழகான ஒரு ஸ்பாட்லைட்லாம் வந்து சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. ஒரு பர்குலா டிசைன் வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்பாட்லைட்லாம் நல்ல ஒரு அழகாகவே இருக்குங்க. ஸோ இதோட வியூ பாருங்கள். எனக்கு வந்து இந்த கார்னர் ப்ராப்பர்ட்டியோட வியூ பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குங்க. அதனால தான் வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே இதோட வியூ காட்டுறேன். எப்படி இருக்குது பாருங்கள். இந்த சைட்லேயும் என்ட்ரன்ஸ் வச்சுக்கலாம், அந்த சைட்லேயும் என்ட்ரன்ஸ் வச்சுக்கலாங்க. ஸோ வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். நல்ல ஒரு இந்த சைட்லேயும் ஒரு மெயின் கேட் வச்சுருக்காங்க, இந்த சைட்லேயும் ஒரு மெயின் கேட்டு நல்லா அழகாகவே இருக்குங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான லுக்கில் இருக்குது பாருங்கள். ஸோ நல்ல ஒரு பாஷ் லொக்கேஷன் தாங்க. இங்கேருந்து மெயின் ரோடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் மாங்காடு அம்மன் கோயிலில் நீங்கள் ரீச் பண்ணலாம். நல்ல ஒரு பெரிய கேட்டு, ஸ்ட்ராங்கான கேட்டு, ஸ்கொயர் டியூப் ராடில் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து இன்டீரியர் வந்து இவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதுக்காக தான் இங்கே வந்து ஹார்ட்வுட் வந்து வாங்கி வச்சுருக்காங்க. ஸோ அந்த மெட்டீரியல்லாம் உள்ளே இருக்குங்க. நல்ல ஒரு இனோவா டைப் கார் கூட நீங்கள் நிறுத்தலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் தான். கார் பார்க்கிங் எவ்வளோ ப்ரீமியமாக இருக்குது பாருங்கள். மேலே வந்து கார் பார்க்கிங்லேயே உங்களுக்கு வந்து ஃபால் சீலிங் பண்ணி ஸ்பாட்லைட் பண்ணியிருக்காங்க. நல்லா ஒரு அழகான ஒரு இங்கே ஒரு டெக்ஸ்சர் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்க்குறது.